மாற்றம் என்பதுதான் உலகத்தில் நிரந்தரமானது.
ஆமாங்க. பண் நான் இடம் விட்டு இடம் மாறணும்.
எதுவுமே சரியா இருக்குமா? மாற்றம் என்பது மாறாதது.
பண்டமாற்று முறைன்னு ஒன்று இருக்குது.
ஆமாங்க.
இருக்கட்டும்ங்க. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
அடியின் மேல் விழுந்து வருகிறேன்.
மேலூர்லேருந்து வர்றீங்களா?
மேலூர்டா அவர் முனியாண்டி மயனா?
முனியாண்டிக்கு பேர உடக்கூறு கொட்ட குப்பை. முனியாண்டிக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கு?
ஏண்டா அழகரு, கூறுகட்ட குப்பண்டா என்னடா?
அது தெரிஞ்சா ஏன் நீங்கள் வந்திருப்பீங்களா?
அழகரு நீ கல்லழகரா, ஆனா சில நேரங்கள் சிரிச்சா பல்லழகனா இருக்கடா.
ஆமாம், இருக்கட்டுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆக மொத்தத்துல இந்த இடத்துல அடியெல்லாம் எந்த முனியாண்டி கிடையாதுயா.
ஆ
முனியாண்டி இருக்கிற மேலூர் என்பது வேற. நீங்க எந்த மேலூர் சொன்னீங்க இப்ப?
மேலூர்னா அந்த மாட்டுத்தாவணி, ஒத்தக்கடை, மேலூர், திருச்சி மார்க்கமாக இருக்குமா இருந்துச்சா?
மாட்டு தவளி ஒத்த கடமை. ஏ அந்த மேலூர்லப்பா மேலே இருக்கியா மேலுலகம் அப்படி சொல்றோம்ல, அங்க
ஆ
ஆமாம்
இருந்து சுருக்கி மேலுலகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு.
சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறீங்களோ?
ஏன்னா ஈரேழு பதினாலு லோகம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதலம் விதலம் சுதலம் நிதலம் ரசாதலம் தராதலம் பாதாளம் என்பது கீழுலகங்கள் ஏழு. பூலோகம் புவர்லோகம் சுபலோகம் தனலோகம் சிவலோகம் மகாலோகம் சத்தியலோகம் அப்படின்றது மேல்லோகம் ஏழு.
அது ஒரு ஏழு.
இப்படி ஈரேழு பதினாலு லோகத்தில் மேலூர் சுருக்கிட்டு எல்லாம் விழாவரி சொன்னா காலதாமதம் வரும்.
ஆமாம்
அதுக்காக நான் சுருக்கம் மேலூர்.
நீங்களும் சுருக்கிட்டீங்க, இங்கேயும் சுருங்கிருச்சு,
ஆமா ஆமா, இன்னும் போக போக சுருங்கிரும்.
ரொம்ப சுருங்கிரும். அப்போ மேலோகத்தை சுருக்குனா மேலூர், அப்போ பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
ஆமா, உன் வாயில இப்படி ஒரு வார்த்தை வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மேலோகத்தை சுருக்கினா மேலூர் சொல்றீங்க, ஒத்துக்கலாம். பூலோகத்தை சுருக்குனா ஏ போயா முதல் வாயை கொண்டுக்கிட்டாங்க.
பூலூர்.
பூலோகத்தை சுருக்கும் போது எப்படியா சொல்லணும்?
எங்க அப்படி தாங்க சொல்லணும்.
ஏன் அதை புகழூர்னு சொல்லலாம்ல?
புகழூர். நான் பூ ஒன்றா போட்டேன், நீங்கள் பூனா போடுறீங்க.
சுருக்குறீங்க, ஏன்னா அதையும் சுருக்குது பாருங்க.
ஆஹா ஆமாங்க.
ஆனா சுருங்கினால் பெரு பெருமை இருக்கிறது.
ஆ அருமையான பெருமை.
புகழ் என்பதுக்கு எவ்வளவு பெருமை இருக்கு தெரியுமா? அது மட்டும் கிடையாதுயா, எதிர்ப்பதம் என்பது சரியா இருக்கணும்.
ஆ துன்பம், பகல், பள்ளம், தாழ்வு, பணக்காரன், செலவு, கீழே.
இப்ப இன்பம் அப்படின்னா எதிர்ப்பதம் என்ன? இரவு அப்படின்னா மேடுன்னா உயர்வுன்னா ஏழை என்றால் வரவுன்னா மேலைன்னா. அப்ப நான் மேலூர்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும்?
கீழூரா?
அப்புறம் சௌரியத்து பூனா போட்டுக்கிட்டு இருக்க அப்படிலாம் போடக்கூடாதியா.
ஓகே, கீழூர் மேலூர்.
ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நான் ஆமா கண்டிப்பா.
ஆமாங்க. நெல்லை கொட்டுனா அள்ளிடலாம், சொல்ல கொட்டுனா அள்ள முடியாது. அதுக்கு தான் வள்ளுவர் சொன்னார், தீயினார் சுட்ட புண் உள்ளார் மாறாதே, நாவினார் சுட்டவடுன.
வாயில சொல்ற வார்த்தை சரியா இருக்கணும். அதுக்கு தான் அன்னைக்கே சொன்ன, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றான் வள்ளுவன்.
அதே மாதிரி தான் சொன்னா, என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்குன்ன.
ஏன்னா நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லதே அன்றே மறப்பது நன்று அதே வள்ளுவன் தானே சொன்ன.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரலை சொல்லி வச்சுட்டு போயிட்டார் போயிட்டார்.
பேசுவோம் பேசுவோம் அறத்துப்பால் பொருட்பால் காமத்து பல்குடி முப்பால பேசுவோமா?
பேசுவோம்.
பேசுவோம், எதை வேணாலும் பேசலாம்.
ம் எதை வேணாலும் பேசலாம்.
ஆனா இப்படி பேசணும் வரமுறை இருக்கு.
ஆமாம்.
அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா அறிவாளிக்கு அறிவாளிக்கு எத்தனை வழி?
ம் மூன்று வழி, இரண்டு வழி, ஒரே வழிதான்.
அறிவாளிக்கு முட்டாளுக்கும், முட்டாளுக்கு முட்டாளுக்கும் நம்ம ரெண்டு பேரும் அப்படி போயிடக்கூடாது.
போய் முட்டிக்கிட கூடாது.
அறிவாளி அறிவாளியாக இருக்கணும்.
ஆமையா, பத்து அறிவா இப்படி பத்து அறிவாளிகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முட்டாள் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பத்து அறிவாளி ஆளுக்கு ஒரு புத்திமதியை சொல்லி அறிவார்ந்த கருத்துக்களை சொல்லி இந்த முட்டாள அறிவாளி ஆக்கி காட்டிடுவாங்க.
நீங்கள் ஒரு பானையில் போனால் உங்களை ஆமாம்,
அதே இப்படி பத்து முட்டா பேர் கிடத்துல ஒரு அறிவாளி மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சொன்னதப்புறம் சொல்லி சொன்னதவே சொல்லி அரைச்சமாவே போட்டு அரைச்சு அவனை முட்டாள் ஆக்கிரம ஆளை கொண்டு விடுவாங்க.
அவ்வளோதான், அவனும் முட்டாளாயிருவேன். அரைச்சி அவனே கிடக்கும். கொண்டு விடுவாங்க.
அந்த மாதிரி போயிடக்கூடாது.
அது ஒரு பக்கத்து மேலூர்லேருந்து கீழூருக்கு வந்திருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
நீங்கள் வந்ததை இது குட்டி யானையா சேராட்டோவா?
ஏ போயா முதல்கிட்ட உன் பேச்சு கூட வித்தியாசமாகவே இருக்கு. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? குட்டி யானையா சேர் ஆட்டமான்னு.
இல்லைங்க, வந்த வாகனம் வாகனம் வேணும் இல்லைங்க.
சேரையும் ஆட்ட வேணாம், நாற்காலி நீ ஆட்ட வேணாம், சேர் ஆட்டம். இது வாகனம் இருக்குன்னா ஒவ்வொருத்தரும் வாகனம் இருக்கியா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனம் இருக்குது. ஆ, இப்போ பாட்டன் பரந்தாமன் கண்ணனுக்கு என்ன வாகனம்?
பாட்டனுக்கு கருட வாகனம்,
கருடன் வாகனம். ஐயப்பனுக்கு என்ன வாகனம்?
புலி வாகனம், மூசிக வாகனம், சிங்க வாகனம்,
விநாயகர் பெருமானுக்கு என்ன வாகனம்? அம்மனுக்கு என்ன வாகனம்? ஓ, அதே மாதிரி காளை வாகனம்.
சிவனுக்கு காளை வாகனம், பிரம்மனுக்கு அன்னை வாகனம்.
ஓ ஆ, பொதி சமக்கம் பார்த்துக்கோங்க.
கேட்டா கழுத யாருக்கு வாகனம்? ஏ யாரு கழுதை யாருக்கு வாகனம்னு கேட்டனியா?
முன்னாடி போனால் கடிக்கு, பின்னாடி போனால் உதைக்கு. ஆ, கழுதை யாருக்கு வாகனம்? மூதேவிக்கு.
மூதேவி அப்படி சொல்லி மூதேவிக்கு வாகனம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாகனம் இருக்கு இல்லையா?
ஆமாம். ஆ ஆமாம்.
அந்த மாதிரி வாகனத்தை அடிப்படையில நான் வந்தது வாகனம் இல்லை.
அப்போ மூ
எல்லாருமே தேவர்களும் சரி, பூலோகவாசிகளும் சரி, நீங்க எல்லாம் வாகனத்துல பயணிப்பீங்க.
ஓஹோ சரி,
அடியின் ஒருவன் தான் அப்படி ககன மார்க்கமாக பயணிக்கக்கூடியவன்.
ககனம்.
ஆமையா.
ஓ, நான் ககனம்னா நினைத்த மாத்திரத்தில்.
ஆ எங்க போனாலும் சரி. அதுக்கு அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ஆ, அப்போ மானாமதுரையில் நிற்கிறோம்னா நின்றுவீங்க.
அஷ்டமா சித்துக்களை கற்றவன் நான். கண்டிப்பா
அஷ்டமா சித்துக்கள்.
அஷ்டமா சித்துக்கள் எட்டு வகை இருக்கியா? இதை படித்தவர்களுக்கு அந்த சக்தி இருக்கு.
ஓ ஆ
ஆ அடிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகாமி ஈசுத்து வஜிதம் சொல்றோம் இல்லையா?
ஆ
இப்படி எட்டு வகை சித்துக்களை முறையாக கற்றவர்கள் என்ன வேலை செய்யலாம். இன்னும் தெரியுமா?
இப்போ ஆ
இப்ப ஒரு சின்ன பொருள் மாதிரி இருக்கு பாருங்க, இதை வந்து கடினமா ஒரு கல்லு மாதிரி ஆக்கிடலாம்.
ஆமாம், லேசான பொருள் கனமாக்குறது.
பந்து இருக்குல்ல, இதை பாறையா மாத்தலாம்.
ஆ மாற்றலாம்.
பாறைய பந்தா மாத்தலாம்.
ஆ ஆ ஆ பெருசாக்கிடுவீங்க.
கடினமானது லேசா மாத்திடலாம். சிறுசா இருக்குல்ல பெருசாக்கிடலாம். பெருசா இருக்கு பாரு, அந்த சிறுசாக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னொன்னு தெரியுமா? இப்ப மனுஷர்களா இருக்காங்கல்ல, குளத்துல போய் நீச்சல் தெரியாம போனா என்ன பண்ணுவேன்?
முங்கிடுவேன்.
நாங்க அப்படி இல்லை, தண்ணீருக்கு மேலே கூட நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள்.
ஆ
இப்ப கம்மா இருக்கு, கடல் இருக்குல்ல, போக முடியுமா?
ஆ ஆ போக முடியாது.
ஆனா நாங்க அதுக்கு மேலேயே நடந்து போற மாதிரியே போய்கிட்டே இருப்போம்.
நீங்கள் தண்ணி மேலேயே நடப்பீங்க.
ஆமாங்க.
சில பேர் தண்ணியை போட்டே நடக்கிறேன்.
என்ன பண்ணு, தள்ளாடி தள்ளாடியா நடந்து போறேன்.
ஆமாம், அன்னவாசல் அன்னவாசல்.
ஏன்னா அவன் அதனால ஆட்டம் ஆட்டம் அப்படித்தானுங்க.
ஆ ஆ கூலுசாமி தாளத்தை போடுறேன், அன்னவாசல் குமார் கைத்தே தாளம் போடுறேன்.
மனுஷன் ஆட்டம் சும்மாவா இருக்கு? ஆ அழகா. ஏ அப்படி கிடையாது.
ஆ
இல்லை, வந்திருந்து கவனிச்சுட்டே இருக்கேன்.
ஆ பெரிய ஞானசை நல்ல ஆ
அந்த இது சரியா இருக்கு. உண்மைதான். அதாவது எந்த தாளத்துக்கு போகணுமோ அந்த தாளத்துக்கு தக்கன அப்படியே டைமிங் கூட போயிட்டு இருக்காரு.
ஆ அருமையாக போடுறான்.
ரொம்ப சந்திப்போம்.
ஏண்டா புளி குழம்புல போய் ரசப்பொடியை போட முடியுமா?
அதனால தனியா
அவ்வளோதான்.
ஏன்னா அந்த மாதிரி.
ஆ அந்த மாதிரி.
ஆனா அந்த நீங்க வாங்கி சொன்னதை வாங்கிட்டு வரவே இல்லையாம்ல அவரும்.
யாரு?
ஏன்னா தேனியில் விற்கிதுன்னாரு இரநூறுவாய்க்கு.
ஆ எங்கே விற்கிதான்?
என்னமோ அந்த புறாவை.
ஆமாம், நான் வாங்கிட்டு வர சொன்னேன் சங்கு தையலை.
ஆ
அது இங்கே கிடைக்கல, தேனியில் தான் கிடைக்கும்ட்டாப்புல.
அந்த பிள்ளை ஒன்று சொல்லிச்சாம, இந்த ராதா செல்வி என்னமான்னு சொல்லிச்சான்.
அந்த பிள்ளை சேலம் போகையில் வாங்கிட்டு வந்துட்டு சொல்லிச்சு, அதுவும் கிடைக்கல, இரநூறுவா வேணும்ட்டா.
சரி, அப்படியா?
மாசமாக இருக்கியா?
காலையில அப்படி வாங்கிட்டு வந்துடும்.
அப்போ சித்து கலை கற்றவர்.
ஆக மொத்தம் அஷ்டமா சித்து.
இப்போ பிரகா பிரகாமியம்.
ஒன்று இருக்கு, அதுக்கு என்ன?
பிரகாமியம் சொல்லி என்ன தெரியுமா?
ஆ
அதாவது உங்களுக்கு புரியுமா சொல்றேன். கூடு விட்டு கூடு பாய்தல். இந்த பூலோகத்துல ஒருத்தர் செத்து போனான்னு வச்சுக்கோங்க, அந்த இறந்தவருக்குடைய உடம்புக்குள்ள என் உயிரை செலுத்தி அவர் போலையும் நடமாடுவது, அவர்களே உலகத்தில் நடமாடுவத இதே கூடு விட்டு கூடு பாய்தல்.
சரி, செலுத்தி ஓ, இதே கூடு விட்டு கூடு வாய். ஆ, நீங்கள் கூடு விட்டு கூடு வாய்வீங்க.
ஆமா.
ஆனால் நானும் அன்னவாசல் குமாரும் எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு ஒரு சித்தா கொடுத்துருக்கேன்.
ஆ ஏப்பா அண்ணாவாசல் குமார் நீமா ரெண்டு பேரும் ஒரு சித்தா எப்படி?
அம்மா அம்மா, நீங்கள் கூடு விட்டு கூடு வாய்விய, நாங்கள் ரெண்டு பேரும் வீடு விட்டு வீடு வாய்வோம்.
ஆமா, விளக்கமா தடி வாங்குவீங்க ரெண்டு பேரும்.
இல்லைங்க, கனைய மலைச்சாலில் சமைச்சிட்டா இன்னொரு ஊரில் போய் சமைக்கணும்ல.
ஓ அப்படியா?
ஆ, அட்வான்ஸு அட்வான்ஸ் கொடுத்த ஊருக்கு போகாட்டா அவ்வளோதான்.
அடே அப்பா, பயங்கரமான ஆளா போல.
அப்போ சங்கு தான் வாங்கிட்டு வரணும்.
இருக்கட்டும், பரவாயில்லையே. ஆனா உங்களுக்கு கூட ஒரு ஆளு குமாரா நல்லா க கையில வாசிக்கிறாரியா?
ஆமாம். ஆ ஆமாம், அதான் ரேகை ஊர் அழிஞ்சு கிடக்கு.
அந்த ஒரு ஐயா என்னையா சொல்ற? ஐயா வரியா தட்டி காட்டுறாரு.
ஆ இருக்கட்டும்.
இருக்கட்டும், இப்படிதான் இருக்கணும். ஏன்னா துணைக்கு சில பேர் துணைக்கு வருவேன், நல்லது இருக்கு.
ஆமாம், வேணைக்கு வருவாங்க.
சில பேர் வினைக்கு வருவேன். அது மாதிரி ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் கூலி கொடுக்குறவன் யாரு? நம்ம ஆடின ஆட்டத்துக்கு கூலி கொடுத்தா மனுஷன், ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் கூலி கொடுத்தாவே ஆண்டவன். ஆட்டம் ஆட்டம் கொஞ்சமா ஆடுறேன் மனுஷன்.
ஆமாம், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி செருவண்டுன்னு வருவாங்க நடிகர்களுக்கு. அவன் சோத்தை தின்னுட்டு நடிகனுக்கு சோறு இல்லாமல் ஆக்கி போடுவான்.
நம்மளுக்கு வச்சே புறம் திட்டு விட்டு போடுவாங்க.
தின்னு விட்டா அதனால சாமி
இப்படித்தான் எவ்வளவு. ஏன்னா ஆட்டத்தை நினைக்கும் போது எனக்கு பாருங்களேன், உலகத்துல கல்விக்கரையில கற்பவர் நாள்ல படிப்புக்கு வந்து வயசு கிடையாது. எந்த வயசுலையும் எவ்வளவு படிக்கலாம்.
கிடையாது.
ஆனா படிச்சு முடிக்க முடியுமா? அவ்வளவு நூட்கள் இருக்குது உலகத்துல. ஆனா பாருங்களேன், கட்டுக்கட்டா அடிக்க வச்சுட்டு நான் என்ன படிச்சுக்க தெரியுமா அப்படி தெரியுமா ஆடுவேன். அவன் படிச்ச புத்தகம் பூரா வீட்டுல அமைதியா தான் இருக்கு. ஆனா படிச்சவன் சொல்லி போய் ஆடுறேன்.
இவன் ஆடுறேன்,
கட்டுக்கட்டா பீரோல பணத்தை பூட்டி வச்சிருக்கேன். பணம் சும்மா தான் இருக்கு. டேய் நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா அப்படின்னு ஆடுறியா?
பணத்தை வச்சுருக்கிறவன் ஆடுறேன். ஆமாம்
பாட்டில் சும்மா தான் கிடக்கு கீழே, குடிச்சவன் தான் ஆடுறியா?
ஆமாம்,
செத்து போன பணம் கூட சும்மா தானே இருக்கு பாடையில் எனக்கெல்லாம் வாங்குறேன்.
தூக்கிட்டு போகிறவன் தான் ஆடுறேன்.
பாத்தீங்களா, இந்த உலகத்துல ஒரு அதிசயம் என்ன தெரியுமா?
ஆமாம்,
ஏன்னா இன்று இறந்தவனை கண்டு அழுகிறேன் பாருங்க, இது ஒரு உலக அதிசயம். ஏன் தெரியுமா? நாளைக்கும் இப்படித்தான் நம்மளுக்கும் நம்மளுக்கு இப்படித்தான் இறப்பம் உண்டு. உண்மை தெரிஞ்ச அவனா அழுவானா? ஏன்னா சொந்தம் வந்து எதுவும் கூட வரப்போறது கிடையாது.
வரப்போகிறதில்ல வர
அதனால இப்படி ஆட்டம் எல்லாம் இருக்கு. ஒரு ஆட்ட முடிவு ஆடி அடங்கு வாழ்க்கையிடா.
ஆறடி மண்ணே சொந்தம் பண்ண.
ஆஹ் சட்டப்படி பார்க்க போனா கட்டுக்கட்ட மனிதனுக்கு எட்டடி சொந்தம். நானே இப்ப இப்ப இப்ப
எட்டடியும் போயிடுச்சு, ஆறடியும் இல்லை, மூணு அடியும் இல்லை. பிளக்க சொல்லுகிறேன், சாம்பல் அள்ளி கொடுத்துட்றேன்.
அதுவும் நீ அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை.
அவன் சாம்பலா அடுத்தவன் சாம்பலான்னு தெரியல.
அதுவும் இப்ப சுருங்கிருச்சு.
ஆ
நீங்க அப்படி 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 தட்டினீங்கன்னா வீட்டு வாசலுக்கே வந்துடும். நடமாடும் தகடம் வாகனம்.
நோக்கமா வீட்டில் வந்து எரிக்கிறது.
பாத்தீங்களா? வீட்டு வாசல் இங்க போனோம் இருக்கா, அவனே தூக்கி வாசலை கொடு, அங்கனக்குள்ளேயே அரை மணி நேரத்துல எரிச்சு சாம்பல் இருந்தப்ப அவன் பங்கு பிடிச்சுக்க, வண்டி போயிடும்.
ஆ நேற்று ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருச்சு. வீட்டுக்கு வந்துருச்சு வண்டி.
சரி, ஆ
வண்டி எரிக்கிற வண்டி வருது. அண்ணன் சொல்கிறேன் எரிக்கக்கூடாதுங்கிறேன், தம்பி சொல்கிறேன் புதைக்கணுங்கிறேன்.
ஐயோ என்னையா சொல்ற?
ஆமாம், பிரச்சனை ஆகி போச்சு.
ரெண்டு பேத்துக்குமா?
கண்ட காடு நொறுங்குது.
அடையோ, அப்ப இவன் பங்காளி அங்காளி மச்சின மாமினா அடிச்சிருப்பாங்களே.
அடிச்சு உருட்டாங்க. செத்தவனை எரிச்சான்னா புதைச்சான்னா, புதைச்சா பிரச்சனை இல்லை, எரிச்சாத்தான் பிரச்சனை.
பாவிகளை எரிச்சா புதைச்சானையா? ஏ செத்து போனேன் அப்புறம் என்ன போது எரிச்சா போறதுல புதைச்சா என்ன பொறுத்தா?
புதைச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
என்ன சொல்ற? புல்லு முளைச்சா வேணா முளைக்காட்டி என்ன?
முளைக்காட்டத்தான் பிரச்சனை இல்லையே, முளைச்சா தானே பிரச்சனை.
ஏ ஏ புல்லு தரையில முளைக்குது, அதுக்கு என்ன பிரச்சனை?
அந்த புள்ள மாடு திங்குமா திங்காதா?
என்னடா பைத்தியகாரத்தனமா இருக்கு. மாடு புல்ல திங்காம இருக்குமா ஐயா? சரி, திண்டான திங்காட்டி என்ன?
திங்காட்ட பிரச்சனை இல்லை, திண்டாத்தான் பிரச்சனை.
திண்டா என்ன பிரச்சனை?
அந்த மாடு சென்னை ஆகுமா ஆகாதா?
சரி, ஆனான்னா ஆகாட்டி என்ன? சென்னை ஆனான்னா ஆகாட்டி என்ன?
ஆகாட்ட பிரச்சனை இல்லை, சென்னை ஆனாத்தான் பிரச்சனை.
சென்னை என்ன பிரச்சனை? கண்
கண்டு போடுமா போடாதா?
சரி, யார் அவன்? சென்னை பிடிச்ச மாடு என்னைக்கு இருந்து கண்டு போட தானே போகுது. சரி, போட்டானா போடாட்டி என்ன?
போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாத்தான் பிரச்சனை.
என்ன கண்டு போட்டா என்னப்பா பிரச்சனை?
இளங்கொடி போடுமா போடாதா?
ஏய், கண்டு போட்டா இளங்குடி தானா வந்துடும்டா. சரி, அப்படியே இருக்கட்டும், அது போட்டானா போடாட்டி என்ன?
இளங்கொடி போட்டா பிரச்சனை இல்லை, போடாத்தான் பிரச்சனை. அந்த மாடு பால் கொடுக்குமா கொடுக்காதா?
உடம்பு நல்லா பிரச்சனை.
அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா சாவானா?
என்னையாக்க சாக போறவங்களுக்கு தொண்டைக்கு வச்சு பால் ஊத்துறாங்க, பொழைச்சுக்கிருவாண்டு.
ஆ
சரி, அப்படியே இருக்கட்டும், அவன் செத்தான பொழைச்சா நமக்கு என்ன?
பொழைச்சா பிரச்சனை இல்லை, செத்தாத்தான் பிரச்சனை.
செத்த போனாலும் என்ன? அவன் செத்து போன அப்புறம் என்ன பிரச்சனை வருது?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
மறுபடியும் எங்க வந்துட்டாங்கடா.
அந்த இடத்துக்கே
இப்ப இந்த பிரச்சனை யாருக்கு காரணம்? யாரு ஆரம்பிச்சு விட்டது?
யாரு?
யார் ஆரம்பிச்சு விட்டது?
அன்னவாசல் குமார் தான்.
அடே, நீ தான் இவ்வளவு காரணமா? ஆமா, சரி சரி, இருக்க பரவாயில்லப்பா.
சரி சாமி, உங்க அப்பா பேர் என்ன?
ஏன்னா இதுல இருந்து என்ன தெரிகிறது? எங்கே மனிதன் வாழ்க்கை தொடங்குகிறதோ அங்கே வாழ்க்கை முடிகிறது.
ஓ, முடிகிறது.
ஒரு மண்பானை நான் ஆரம்பத்தை சொன்ன தெரியுமா? இந்த மண்பானையாகப்பட்டதில் நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறோம். எல்லா பானையும் த தட்ப வெட்ப நிலைக்கு ஏற்றவாறு தன் நிலையை மாற்றிக்கொள்ளும். ஆனால் மண்பானை தண்ணி மட்டும் சதா சர்வகாலம் குளிர்ச்சியாக இருக்கும். ஏன் தெரியுமா? அதுட்டு கேட்டாங்க, மற்ற பாத்திரங்கள்லாம் வந்து கேட்டுச்சான், ஏய் நீ மட்டும் உன் தண்ணி மட்டும் நீ உள்ளுக்குள்ள இருக்க மட்டும் இப்படி குளு குளுன்னே இருக்கே, எங்களுக்கெல்லாம் அப்பப்போ சூடாகுது, அப்பப்போ வெக்கையாகுது, அப்பப்போ குளிர்ச்சி ஆகுதே, நீ மட்டும் ஒரே நிலையில இருக்கேன்னு கேட்டுச்சான். அப்பதான் அந்த மண்பானை சொல்லிச்சான், நான் ஆரம்பமும் முடிவும், அதாவது நான் தோன்றிய இடமும் நான் நாளைக்கு போகக்கூடிய இடமும் எனக்கு தெரியும். எப்படி மண்ணில் தானே தோன்றுச்சு களிமண், மறுபடியும் இந்த பானையாகப்பட்டது உடஞ்சு மண்ணோட மண்ணா கரைஞ்சு அங்கேயே போயிருமா?
ஓ,
எனக்கு தெரியும் என் நிலை, அதனால நான் அடக்கமா இருக்கேன், ஒரே நிலையில இருக்கிறேன் அப்படின்னு தான். அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்வை தெரிஞ்சுக்கிட்டு வச்சுக்கேன், இன்னும் பல பல விஷயங்கள் இருக்கியா பாராட்ட பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
ஆமா.
ஆமா, ஏ பரவாயில்ல, கைவிடியா உண்மையிலே சொல்றேன்.
உங்க அப்பா பேரு?
இப்ப இப்ப கேட்கிறேன் வேற இவ்வளவு ஒரு ஒரு ஞானமான இது எனக்கு எதையோ எத்தனை பேர் சந்திக்கிறேன்.
ஆ
இந்த மாதிரி நலம் விசாரிக்கிற இது யாருமே இல்லையா உங்களை மாதிரி. சத்தியமா சொல்றேன், எங்க அப்பா நல்லா இருக்காருயா.
ஆ, நல்லா.
ம், எங்க அப்பா பேரா பிரம்மா.
பேர் என்ன? ஆ, அதானே.
ஆ தெரியுமா?
அவர் மைனா பெருமை.
ஏய், பேச்சு பேச்சா இருக்கணும், கை போடக்கூடாது.
ஏ, நம்ம பெருமை பையன் அன்னவாச குமார். அவங்க அப்பா வந்தார்லடா மானாமதுரைக்கு. ஆ, உன் காரா போண்டா தான் சாப்பிடுவார் உங்கள் அப்பா.
எது காரா கார போண்டாவா?
காரா போண்டா. ஆ,
என்னடா சொல்ற காரா போண்டான்ற?
நம்ம நம்ம சங்கமங்கலம் சங்கு இருக்காப்புல ரெண்டு பேரும் தான் தெரிவாங்க உங்கள் அப்பாவும் அவரும்.
ஆமா, சங்கு வீசக்காரு. ஏ நீ என்னையா சங்கமங்கலம் சங்குக்கு எங்க போக எங்க அங்கே வர்றாரு? பையன் முதல் அவர் எங்க இருக்காரியா?
வந்துடுவார்.
மேல வந்துருக்காரியா?
அது இந்த ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தில் அந்த ஹோட்டலுக்கு போகிற அதில் காடை தான் சாப்பிடுவார்.
ஆமா, அந்த பாய் பாய் கடை.
ஆ, மாசானனுக்கு ரொம்ப பழக்கம் உங்கள் அப்பா.
என்ன சொல்ற?
அதாம்மா தை ஒன்றாந்தேதி வந்துடுவார்.
தை ஒண்ணு என்ன ஒரு குறிப்பிட்டு சொல்றானே. சரி, எதுக்கு வராருங்கப்பா?
கருது இருக்கிற மிஷின் கொண்டு வருவார்.
டேய் அட கதிர் இருக்கு.
முப்பத் முப்பத்தஞ்சு வண்டி வச்சிருக்காரு. ஆமாம், தண்ணியில் இருக்கிற வண்டிலாம் வச்சிருக்காரு. மணிக்கு ஆயிரத்தி இரநூறுவா.
பையன் முதல்ல நீ ஆளை மாத்தி சொல்றானியா? அவர் யார் தெரியுமா?
ஆ,
நம்ம கொம்புக்காரர் பரமதேவர்ரா.
அவர் பரமன
எங்க அப்பா பேர் பிரம்மதேவன்டா. ஒரு எழுத்து மாறினாலும் ஆளை மாத்தி விட்டியா பாருங்க.
பிரம்மதேவனா?
ஆஹ் பிரம்மதேவனா படைப்புக்கு அதிபதி, கதிர் இருக்கிறாரு கிடையாது.
ஓ, அந்த நாலு தலை நான்கு தலை இருக்குமே, அவர் மஞ்சனா?
கருவை கருவிலை ஜீவனை உருவாக்கக்கூடியவரியா. ஆஹ் சதுர்முகன் அவருடைய பிள்ளை நானு.
அவருக்கு தொழில் என்ன?
அவர் தான் படைக்கிற ஜீவ உற்பத்தி.
ஓஹோ, சிருஷ்டிகர்த்தா, எல்லாத்தையும் படைக்கிறாரு.
ஆ சகலம் எங்க அப்பா தாயா.
இப்போ விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது, அனைத்தும்.
எங்க அப்பா தான் எல்லாமே, அனைத்தும் சகலம் எங்க அப்பா தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓ, இப்போ அன்னவாசல்ல குமார் உங்க அப்பாவை படைச்சது, அவங்க அம் அவங்க அம்மாவை படைச்சது, குமாரை படைச்சது.
எங்க அப்பா தான். இதுல என்ன சந்தேகம் கேளு. எல்லாம் உங்க அப்பா தான். இது எங்க அப்பா தான்.
அப்போ அவங்க அப்பன் சந்தைக்கு போயிட்டாரா? என்ன எப்படி சொல்றாரு? கோவப்படாம
உண்மைதான். ஆமா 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 ஆமா.
என்ன கூ கூப்பிடுறாரு கேளு, வச்சிருக்கிற மூணை கூப்பிட்டு கூப்பிடு.
சந்தைக்கு போயிட்டு நான் மாட்டேன் இல்ல, உண்மை தெரிஞ்சுக்கிட்டாரு பாவம். ஏன்னா சந்தை என்பது என்ன தெரியுமா? இந்த உலகமே ஒரு சந்தை தாங்க. இந்த ரெண்டு நடந்துகிட்டே இருக்கு. உன்னை கேட்டு நடக்காது, என்னை கேட்டு நடக்காது. அதாவது விற்கிறது வாங்குறது வரவு செலவு. வாங்குறது என்பது பிறப்பு, விற்கிறது என்பது இறப்பு. வரவு பிறப்பு, செலவு இறப்பு. இதை யாரும் தடுக்க முடியாது உலகம் என்ற சந்தையில. ஆனா ஒண்ணு, நீங்க சொல்ற ரீதியை காட்டு எங்க அப்பா
என்ன பயிரவர்?
எச்சரிக்கை கொடுக்குறாங்களா?
ஆ ஆ
ஆ பரவாயில்ல. இப்படி கிளம்பிட்டீங்களா இப்ப நீங்கெல்லாம்?
வெளியில் தள்ளிடுறேன்.
நீங்க எல்லாம் இப்ப கிளம்பிட்டீங்களா அப்படி? சரி இருக்கட்டும்.
சரி சார்,
ஆக மொத்தத்தில் படைக்கக்கூடிய கடவுள் அப்பாதாயா பிரம்மாதாயா சகலம் படைக்கிறாரியா
சரி அப்போ அவர் பிறப்பதுக்கு
இல்லையா? ஊரறி சுருக்கமா சொல்றேன். இப்ப நிலம் என்ற பூமாதேவி உங்க அம்மா வச்சுக்கோங்க.
உங்க அம்மா,
உழுது தண்ணி பாய்ச்சக்கூடிய நம்ம விவசாயி, அதுதான் வந்து உங்க அப்பா.
ஓ உங்க அப்பா
அதாவது இந்த உழுது நிலத்தை தண்ணி மட்டும் என்னதான் விவசாயம் பண்ணாலும் வித்து என்ற விதை விதைக்காமல் வெள்ளாமை அடிக்க முடியாது.
வித்து இல்லாத சம்பிரதாயம் கிடையாது.
ஆஹ் அப்ப அந்த விதை போடுறது யாரு?
யாரு?
அதே எங்க அப்பா.
ஓ, ஒரு நிலத்தை உழுது தண்ணி வாய்ச்சி பரம்படிச்சு.
இப்ப தெரியுதா? அதெல்லாம் உங்க அப்பா இந்த விதை போடணும்ல.
அப்போ கூட்டணி கூட்டுயர்வே கூடி வாழ்ந்தால் கோவில் இல்லாத ஊர்ல, ஆமா சாமி, பிள்ளை இல்லாத வீடு.
நாட்டுயர்வு, கோடி நன்மை, குடியிருக்க கூடாது, பேய்கள் வாழும் சுடுகாடு.
என்னது மணியாச்சா? வரணுமா? ஒன்று ஒன்றுக்கு போயிட்டு வர்றாங்க. பக்க மேளத்துக்காக வேண்டி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆ,
சரி இருக்கட்டும். அம்மா பெயர் கலைவாணி.
அம்மாவை கலைவாணி இருக்கட்டும் சாமி, நல்லா இருக்கட்டும்.
ஆமா ஆமா சரியா.
எல் எங்கள் அப்பாவே நம்பிராசன், நங்கை மோகினி.
ஆ உங்க அப்பா பேரு? அம்மா பேரு? சரி, வரும்போது ஏதோ ஆளுநர் சத்தம் கிடைச்சே.
சத்தம் கேட்டுச்சா?
ஆமையா?
சட சடண்டா.
சே, அந்த சத்தம் இல்லையா?
டேய் மரியாதையா போயிடுறா ராக்கெட்டு.
சோ ஓ சீ சீடனா? சரி சரி சரி. ஆளுநர் சத்தம் கிடைச்சே, பார்க்கலாமா?
ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்கிறார்கள், பார்க்கலாம்.
வர சொல்லியா?
ம், ஏன் முதல்ல பாருங்க.
ஏ போய ஓல நான் அதுக்கு பார்க்கணும்? எனக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது.
இல்லைங்கம்மா, ஆசீர்வாதம் கொடுப்பீங்கல்ல.
ஓ அப்படி நான் கூட என்னமே நினைச்சிட்டேன்.
ஆ
வர சொல்லு, வர சொல்லு பார்க்கலாம்.
வாமா முட்டை போண்டா.
சப்ப விட்டேன்.
மாலை மயக்கத்துல மாமே வீட்டுல வேலை நான் பார்த்து போவேன் ரூம்ல ஆளை நான் கொடுத்தா நானே வாங்கல. அழகரே
போத்தாவாடா.
அப்பதான் வாங்க. கதவை திறந்துட்டு வடைய கடிக்க வர மாலை
மாலை மயக்கத்தில மாலை கொடுக்கல, பாலை நான் கொடுத்தேன்.
மாலை மயக்கத்தில மாமே வீட்டுல வேலை நான் பார்த்து போவேன் ரூம்ல பாலை நான் கொடுத்தா நாரே வாங்கல.
ரூமுல
ஏய் பார்த்த பார்வையில எதுவும் உன்னோட மேனியத்தான் பொண்ணாக்க அரவணைப்பா சொன்னா சூறாவளி வேகந்தா கண்முடி இருக்கமாப்பா உள்ளூர் சிறுகின் தோட்டத்துல ராஜந்தான் தொட்டு எடுத்து வச்சது தொட்டது போலே கோலத்தான் எண்ணி எண்ணி பார்த்து இனிமேல சொல்ல மாட்டேனே.
மதுரை சீமையிலே
மீனாட்சி கோவில் கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம்,
பண்ணிட்டீங்கல்ல, அந்த நாளை மறக்க முடியுமா?
பண்ணி கொள்ளுவோம்.